Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அரூர் நகர பகுதியில் உள்ள கடைகளில் பொருட்களை வாங்கிய இரண்டு இளைஞர்கள் மீண்டும் அதே பொருளை திருப்பிக் கொடுத்து சரியான சில்லறை கொடுக்கவில்லை என வாக்குவாதம். சிசிடிவி கேமரா இருப்பதால் மாட்டிக்கொண்ட இளைஞர்கள். அரூர் நகர் பகுதியில் உள்ள கடைகளில் பொருட்களை வாங்குவது போல பொருட்களை வாங்கிய இரண்டு இளைஞர்கள் சில்லறை வாங்கிக் கொண்டு அதில் பாதியை மறைத்து வைத்து பொருட்கள் வேண்டாம் என கூறிவிட்டு முழு பணத்தை கேட்கும் வாலிபர்களின் வீடியோ வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மது போதையில் இருக்கும் இரண்டு இளைஞர்கள் ஐஸ்கிரீம் பார் மற்றும் மருந்தகம் ஆகிய கடைகளுக்கு சென்று ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்து நாற்பத்தைந்து ரூபாய் மதிப்புடைய தைலம் பாட்டில் ஒன்றை வாங்கிக் கொண்ட இளைஞர்கள் கடைக்காரர்கள் அந்த இளைஞர்களுக்கு மீதமுள்ள நானூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாயை கொடுத்திருக்கிறார். தங்களுக்கு குறைந்த விலையில் தைல டப்பா வேணுமென கேட்ட இளைஞர்கள் வாங்கிய சில்லறையையும் கொடுக்கின்றனர். அதில் கடைக்காரர் எண்ணி பார்க்கும் பொழுது இருநூற்று ஐம்பத்தைந்து ரூபாய் மட்டுமே இருந்துள்ளது. இருநூறு ரூபாயை மறைத்துக் கொண்ட இளைஞர்களிடம் அந்த கடையின் உரிமையாளர் சிசிடிவி கேமரா இருப்பதாகவும் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுப்பதாகவும் தெரிவித்ததை அடுத்து அந்த இளைஞர்கள் மறைத்து வைத்த இருநூறு ரூபாயும் எடுத்துக் கொடுத்துள்ளார். இதேபோல் ஐஸ்கிரீம் பார் ஒன்றில் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஐஸ்கிரீம் வாங்கும் இந்த இருவரும் இதே வேலையை பார்த்துள்ளனர். அங்கும் மாட்டிக்கொண்ட இளைஞர்கள் கடைக்காரர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது மட்டுமின்றி அரூர் நகரப் பகுதிகளில் உள்ள பல்வேறு கடைகளில் இதேபோன்று ஏமாற்ற பார்த்துள்ளனர் என வணிகர்கள் தெரிவித்த நிலையில் அடையாளம் தெரியாத இருவரையும் அடையாளம் கண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.